முருகப்பெருமானுடைய ஒரு அவதார நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். ஆக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படிதான் கற்பூர புத்திக்கு சொந்தக்காரர்கள். ஒரு விஷயத்தை சொல்லிட்டா அந்த விஷயத்தை கிரகித்து அதை மல்டிப்ளை பண்ணி அதை அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஞானத்துக்கு எடுத்துட்டு போறதுல கை தேர்ந்தவர்கள் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். எல்லாம் முடிச்சுட்டு திருமண வாழ்க்கைன்னு ஒரு டேர்னிங் போது பாருங்க. அந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். புகழினுடைய உச்சிக்கே செல்வார்கள். அதற்காகவே பிறந்த பிறப்பு, அதற்கான பாக்கியங்களை குரு பகவான் இளமையிலேயே கொடுப்பார். இவங்களை ஒருத்தர் ஏமாத்தணும்னு நினைச்சிட்டா அவங்க இவங்கள்ட்ட ஏமாந்து போயிடுவாங்க. அந்த அளவிற்கு விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞானத்தினுடைய பொக்கிசம், ஞான பிளம். அந்த குருவோட ஸ்தலத்திற்கு விசாக நட்சத்திரக்காரர்கள் என்று போகிறார்களோ அன்னைக்கு இவர்களுடைய வாழ்க்கையில பிற்பகுதியில் வரக்கூடிய சோதனைகளான காலங்கள் எல்லாம் இவர்களுக்கு நிச்சயம் தவிடுபடியாகும். இவங்களுடைய உயர்கல்வி, இவங்களுடைய வேலை வாய்ப்பு, இவங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறத பூரணமா நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டுக்கு மேல வரக்கூடிய சுக்கிர தசை பிரபலிய ராஜயோகத்தை விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கும்.